Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் நம்மிடம் உதவி என்று கேட்பவர்களுக்கு நம்மால் முடிந்த மட்டும் மிகுதியாக கொடுக்க வேண்டும். நம்மிடம் கடன் கேட்கிறவர்களுக்கு கொடுப்பதற்கு நாம் முகம் சுளிக்க கூடாது. ஏழைகளுக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு கடன் கொடுப்பது போன்றதாகும். நாம் ஏழைகளுக்கு கொடுத்ததை கர்த்தர் நிச்சயமாக நமக்கு திரும்ப கொடுப்பார். நாம் எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு தருகிறோமோ அதே போல நமக்கும் தரப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எப்பொழுதும் அவர் வார்த்தையின்படி தயை உள்ளவர்களாய் நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.